குரு குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி குலங்களை பார்க்க இருக்கோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா மகர ராசி அன்பர்களுக்கான வீடியோ மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகனுடைய அறைவது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும் ஒரு நல்ல ஒரு செயலை நல்ல ஒரு வார்த்தைகளை சொல்லணும் அப்படின்னாவே இந்த மாதத்து காலகட்டத்தில் தான் ஒரு வளர்ச்சிகள் உங்களோட வாழ்க்கையில் தொடரப்போகுது அப்படின்றத நான் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க காரணம் என்ன அப்படின்னு கேட்குதுங்களா மகர ராசி கடந்த ஒரு மூன்று ஒரு ஏழு வருட காலமாகவே ஏழரை சனியின் பிடியில் நீங்கள் மாட்டிக்கிட்டு சிக்கி என்று விதிங்க ஏழரை ரசனையும் சாதாரணமாக சொல்லி முடிச்சிட்டேன் அனுபவிச்சேன் அவங்களுக்கு மட்டும்தான் மகர ராசி மட்டும்தான் இந்த வாழ்க்கையின் தத்துவத்தை உணர முடியும் என்று விதிங்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மனிதன் முன் ஜென்மத்தில் என்ன பாக புண்ணியங்கள் செய்திருக்கானோ அந்த பாக புண்ணியத்தின் தொகுப்புகளை இந்த நேரத்தில் அனு வைக்கக்கூடிய காலகட்டங்கள் ஏழரசனி காலகட்டங்கள் அப்போ இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து மகர ராசி என்பவர்களின் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஷு நிம்மதி குறையிறது பொருளாதார நெருக்கடிகள் கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள் சொந்த பந்தத்தினால் பிரச்சனைகள் ஏற்படுறது தொழில் இல்லாமல் கடன் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகிறது இது பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக நீங்கள் இருந்துகிட்டு இருந்திருக்கீங்க முக்கியமாக வண்டி வான தடைகள் உருவாக இருந்து கொண்டு அப்படிப்பட்ட இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் அதாவது கடந்த மார்ச் மாதம் இருபத்தொன்போதாம் தேதியே பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களோட வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு ஏன்னா மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி தான் சனி பகவான் குடும்பஸ்தானத்தை விட்டு முயற்சி ஸ்தானத்துக்கு போனார் அப்போ முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பணவரவனையும் வாழி வழங்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்ருக்கார் கடந்த ஒரு ஏழு வருட காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இதை செய்யலாமா செய்யக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ஆசிலேஷனில் இருந்து எப் மீறி அதை போய் செய்ய செய்யக்கூடாத விஷயங்களை செய்து அதனால் மாட்டிக்கிட்டு மிகப்பெரிய லெவலில் பாதிப்புகளை சந்தி சந்தித்த உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்துல நீங்க சிந்திக்க வேண்டிய அவசியங்கள்லாம் கிடையாது உங்க மனசுல என்ன போடுதோ நீங்க செய்ய ஆரம்பிங்க அந்த காரியத்துல கண்டிப்பா வெற்றி பெற்று மட்டும் தான் தீர்வீங்க உண்மையில் கிழப்புகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது உங்களோட சுய ஜாதகத்திலேயே வலிமை இல்லாமல் இருந்தாலும் கூட ஆனா இந்த மூன்று வருட காலகட்டத்துல ஓரளவுக்கு வளர்ச்சிகளை கொடுத்துட்டு போகக்கூடிய கிரகமா இதே சனி பகவான் காத்துட்டு இருக்கார் அதனால இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்க எதுவும் கவலையே கொள்ள வேண்டாம் அடுத்த மூணு வருட காலம் உங்களுடைய வாழ்க்கை இதே அடிபட்ட அடி எப்படி கொடுத்தாரோ இந்த சனி பகவான் அடி கொடுத்த இதே சனி பகவான் உங்களை தூக்கி விடுறதுக்கும் இவரே வர காத்துட்டு அப்போ அப்ப இந்த நேர காலகட்டத்தில் எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு வாழ்க்கையில வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களா மகர ராசி அன்பர்களுக்கு தொடர ஆரம்பிச்சிருச்சு விதிங்க இந்த மாத காலகட்டங்கள் ஓரளவுக்கு வளர்ச்சி மிகுந்த காலகட்டமாக இருக்கு முயற்சிகள் எடுக்கிறது உங்களோட அறிவின் திறமை முயற்சி எடுத்தால் முடிந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் ஆனால் அவங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியங்கள் கிடையாது ஒரு மனிதரை பார்த்த உடனேயே இப்படிப்பட்ட நபர்கள் நமக்கு நல்லது செய்ய வந்திருக்கார் கெட்டது செய்ய வந்திருக்கான்ற மாதிரி உணரக்கூடிய அளவுகளுக்கு உங்களுக்கு ஆளுமை திறன் இருக்கும் அந்த அளவுக்கு சனி பகவான் கொடுத்துட்டு அந்த ஆளுமை திறனை வச்சு வருங்காலகட்டத்தில் எந்த விதத்துலையும் யார்கிட்டையும் ஏமாறாமல் உங்களோட வேலைகளை செவனே செய்து கொடுக்க செய்து செய்யறதுக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் அதே போல் எனக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பே இல்லையே சார் எனக்கு நிரந்தரமான ஒரு வேலைவாய்ப்பு கொடுத்தா பிழைச்சி நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ஆயிரரூபா சம்பளத்துக்கு இன்றைக்கி கோடிக்கு ஒரு நபரை கூப்பிட்றாரு அப்படின்னாக்கா ஐயாயிரம் ரூபா கொடுத்து நீங்கள் இந்த வேலைக்கு நீங்கள் தான் அது உறுதுணையாக இருப்பீங்க நீங்கள் அந்த வேலையை செய்து கொடுக்கணுன்ற மாதிரி மூளையில் உட்காந்துருந்தாலும் அவரை பிடிச்சிட்டு போயிட்டு இந்த நேரத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு உருவாகும் அதனால் மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்ட காத்துகள் வாழ்க்கையில் வளம்புற போது முயற்சி எடுக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மகரராசி ராசி வாழ்க்கையில் எதிரி தொல்லைகள் ரொம்ப அதிகம் நீங்கள் எது செய்தாலும் அதை சுட்டி காட்டுவதற்காகவே நாலு பேர் காத்துட்டு இருந்திருப்பாங்க அப்படிப்பட்ட நபர்கள்லாம் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் வெகு நாட்கள்லாம் நான் கடந்த ஏழு வருட காலமாக முயற்சி எடுத்துகிட்டு தான் சார் இருக்கேன் ஆனால் திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு திருமணம் ஆகாத நபர்கள் திருமணம் வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் பேர் உருவாகக்கூடிய காலகட்டமும் உருவாகும் அடுத்து இரண்டாம் இடத்துல பொறுத்தோம் அப்படின்னாக்கா ராகுபகான் உட்காந்துருக்கார் இது அந்தளவுக்கு சேட்டிஸ்ஃபேக்ஷனான வாய்ப்புகள் கிடையாது எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால பேச்சில் கொஞ்சம் உங்களுக்கு கோபங்கள் உள்ள நபர்களாக இருந்துகிட்ருப்பீங்க ஆனால் கொஞ்சம் கோபத்தை குறைச்சி கொள்வது நல்லாயிருக்கும் ஏன்னா தான் பெரிய இழப்புகள்லாம் நிறைய சந்திச்சிங்க அப்போ இந்த கோபத்தை கொஞ்சம் குறைத்திங்கன்னா வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க முடியும் எட்டாம் இடத்துல சூரியன் கேது இருக்கிறனால அடிவேயர் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு உண்டு அடிவெயர் பிரச்சனைலேருந்து மீண்டு வர்றதுக்கு நீங்கள் ரெகுலராக அவங்களோட உணவு பழக்கவளத்தை சரியான நேரத்தில் ஓரளவுக்கு நல்ல பலன்களை திறன் அடுத்ததா பார்த்தோம் உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கனால உங்களோட இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் ஏற்படலாம் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படுறது உங்களை விட வயதில் குறைந்த நபர்களோட ஒரு முக்கிய பொறுப்புகள் பத்திரங்கள் கையில் தீடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு ஐந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக மருத்துவத்துறையில் சாதனை பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ம இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்தில் மருத்துவத்துறையில் உங்களுக்குன்ற ஒரு நிர்ந்தரமான பணிபுரியத்துக்கான வாய்ப்புகள் அல்லது முயற்சிகள் எடுத்தால் அதில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புன்னு உருவாகிருந்தீங்க ஆறாம் இடத்துல குருவும் சுக்கரனும் இருக்கனால ஆறாம் இடமான எதிரிகளோட ஸ்தானம் அப்படின்னால பன்னிரெண்டாம் அதிபதி ஐந்து மூன்றாம் அதிபதியும் அத்தனைக்கு ஆறாம் இடத்துல மலைந்திருக்கனால திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவர்கள் ஏற்படலாம் அப்போ இந்த நபர்களுக்கு இந்த நேர காலங்களில் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பணம் வருவோம்னாக்கா உங்களுக்கு லாட்ரிலாம் கிடைச்சிரு நினச்சிடாதீங்க இந்த சனி பகவானோட அமைப்பில் மட்டும் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறாருனாக்கா உழைப்பின் மூலிமா மட்டும்தான் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்க முடியும் உழைப்பின் நம்பினால் கண்டிப்பாக ஆதாயங்கள் உங்களுக்கு பெருகுன்றது எழுதப்பட்ட விதிங்க அடுத்து ஏழாம் இடத்துல புதன் பகவான் இருக்கனால பத்திரப்பதிவுத்துறை எழுத்துத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களோட உங்களோட அந்த பெருமைகள் பேசக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் இருந்துகிட்ருக்கும் இருக்கும் எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கறனால எட்டாம் அதிபதி ஆட்சி குலம் வரதுனால

ஏன்னா வருட காலகட்டத்துக்கு விடாமல் சனிக்கிழமை தோறும் விநாயகபெருமானுக்கு நல்ல தீபம் போட்டு வரதன் இந்த மாத இந்த வருட காலகட்டத்தை சாதகமாக உங்களுக்கு பயன்படுத்தி கொள்ள முடிய விதிங்க மற்ற எந்த தோஷங்கள் கிடையாது சீரம் சிறப்பாகவே இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்